வாழ்க்கையில் வந்து ஒரு முறையாவது இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகையையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நாராயணேஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்கள் மற்றும் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஒழுங்கற்ற குடும்ப பிரச்சனைகள், தவிர்க்க முடியாத பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள், வீட்டில் எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை ஏற்பட்டு வீட்டில் அமைதி இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள், மன அமைதி இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள், தீராத நோயால் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் வந்து மன அமைதியின்றி காணக்கூடிய அன்பர்கள், பிரச்சனையால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகை அன்னையை வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பூமியின் கீழ் உள்ள 7 உலகங்களில் வந்து முதல் உலகமாக காணப்படுவது அதல உலகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகை அன்னை முதல் உலகமான அதல லோகத்தோட நாயகியாக வந்து காணப்படுறாங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி கூத்தூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நாராயணேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து திருவையாறு செல்லும் சாலையில் திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து திருவையாறு வழியாக தஞ்சாவூர் செல்லும் நகர பேருந்து அல்லது திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து திருவையாறு செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து கூத்தூர் அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். கூத்தூரில் வந்து தர்மசாஸ்திர ஆலயத்திட்ட நம்ம இறக்கி விடுவாங்க. அந்த ஆலயத்துக்கு நேர் எதிரில் செல்லக்கூடிய சாலையில் சுமார் 500 மீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூத்தூரில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகை சமேத நாராயணேஸ்வர ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியார் தான் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நாராயணேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். மிக சிறிய ஆலயமாக வந்து காணப்படுது. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இடதுபுறம் வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த கிணறு வந்து காணப்படுது. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நாராயணேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜையெல்லாம் நடைபெறும். நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் நாராயணேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அதலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு விநாயகரை வழிபாடு செய்துக்கிறோம். வலதுபுறம் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நாராயணேஸ்வரர் கிழக்கு நோக்கியும் அம்பாள் அதலாம்பிகை தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கிறாங்க. வாங்க மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நாராயணேஸ்வரர். எம்பெருமான் நாராயணன் வழிபாடு செய்த இறைவன் அப்படிங்கிறதுனால இவர் வந்து நாராயணேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. எப்படி பிரம்மதேவர் வழிபாடு செய்த தலங்கள் வந்து பிரம்மபுரீஸ்வரர் தலம் அப்படின்னு சொல்லுவோமோ, எம்பெருமான் நாராயணன் வழிபாடு செய்ததுனால இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் நாராயணேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நம்ம எல்லாம் காக்கும் கடவுளான நாராயணன் வழிபாடு செய்த நாராயணேஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகை தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மற்றும் தீராத பிரச்சனைகள் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகையை வந்து வழிபாடு செய்யலாம். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறதுலாம் ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். அதலாம்பிகையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அன்னையை தரிசனம் செய்துட்டு வரும் பொழுது வாயிலில் பார்த்தோம் அப்படின்னா இடதுபுறம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து தனி சன்னதியில் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து சனி பகவானுக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் சனி பகவான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறதுனால இங்கே வந்து நம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி திசை மற்றும் சனி புத்தியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். மேல் வந்து ஆயுள் பலம் பெருகவும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். பூமியின் கீழ் உள்ள 7 உலகங்களில் வந்து முதல் உலகமாக காணப்படுவது அதல உலகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகை எண்ணெய் முதல் உலகமான அதல லோகத்தோட நாயகியாக வந்து காணப்படுறாங்க. பூமியின் கீழ் உள்ள அந்த 7 உலகங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதலாவதாக அதலம், இரண்டாவதாக விதலம், மூன்றாவதாக சுதலம், நாலாவதாக தராதலம், ஐந்தாவதாக மகாதலம், ஆறாவதாக ரசாதலம், ஏழாவதாக பாதாளம் அப்படின்னு சொல்லி பூமியின் கீழ் வந்து 7 உலகங்கள் வந்து காணப்படுது. அந்த 7 உலகங்களில் வந்து அதல லோகத்தின் நாயகியாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க. அதல லோகத்தின் நாயகி அருள் பாலிக்கக்கூடிய இந்த தலத்தை உலகை தந்தம் ஏந்தி காக்கும் எம்பெருமான் நாராயணன் வந்து வழிபாடு செய்ததுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவனாரோட திருநாமம் நாராயணேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஒழுங்கற்ற குடும்ப பிரச்சனைகள், தவிர்க்க முடியாத பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள், வீட்டில் எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை ஏற்பட்டு வீட்டில் அமைதி இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள், மன அமைதி இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள், தீராத நோயால் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் வந்து மன அமைதியின்றி காணக்கூடிய அன்பர்கள், பிரச்சனையால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகை அன்னையை வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து நிறைய அடுக்கடுக்காக பிரச்சனை வருது, எப்படி வந்து இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுன்னு எங்களுக்கு தெரியல, கடன் சுமையால் வந்து கஷ்டப்படுறோம், எங்கள் வீட்டில் வந்து திருமணம் ஆகாமல் எங்கள் குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கல்யாணம் ஆனாலும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தால் அவதிப்பட்டு அதனால் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கோம், எங்கள் குழந்தைகள் வந்து நல்லா படிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள், வயதான காலத்தில் வந்து எங்களோட குழந்தைகள் வந்து எங்களை வந்து நல்லபடியாக பராமரிக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய முதியோர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அன்னையை வந்து மனமுருகி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தவிடுபடியாகும். வாழ்க்கையில் வந்து ஒரு முறையாவது இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அதலாம்பிகையினையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நாராயணேஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்கள் மற்றும் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பூச்செடிகள்லாம் வைத்து பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து திருவையாறு செல்லும் சாலையில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். கோயில் வந்து கிராமத்தில் இருக்கிறனால ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி முத நாளே இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். ஆலய அர்ச்சகரோட தொலைபேசி எண் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகர்கிட்ட வந்து தொலைபேசியில் பேசிக்கிட்டு நீங்கள் வரக்கூடிய நேரத்தை வந்து அவர்கிட்ட முன்கூட்டியே தெரியப்படுத்தி வந்தீங்க அப்படின்னா ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். ஆலயத்தோட தலைவிருட்சத்துக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சிவலிங்கமும் நாகரும் வந்து காணப்படுறாங்க. இவங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.